என்னய்யா?
ஐயா, நீங்கள் வர சொன்ன குருபிரம்மாவுடைய மேனேஜர் வந்திருக்காங்க. ஏதோ அவசரமான வேலை விஷயமா வெளியில் போன சொல்கிறாங்க.
அப்படிலாம் அவசரமா வெளியில போக முடியாது, அந்த ஆளை வெயிட் பண்ண சொல்லு.
சரிங்க
ஆமா, பெல் எங்க இருக்கா?
ஐயா.
The lights can only produces heat, but the darkness exposes all the feelings. அமைதியா இருக்கீங்க சார், வந்து எந்த கேள்வியுமே கேட்கல.
அப்போ நான் வந்தது தெரியும். சில பேர் சொல்லி கேள்விப்பட்டிருக்கேன், கொஞ்சம் பார்வை பாதியா தெரியும், மங்கலா தெரியும்னு. உனக்கு எப்படி? கொஞ்சம் நெஞ்சமா தெரியுமா, இல்ல சுத்தமா தெரியாதா?
சுத்தங்கித்தெல்லாம் தெரியாது சார். இருட்டு இருட்டு மட்டும்தான் தெரியும். ஆனால் காது முக்கெல்லாம் நல்லா வேலை செய்யும். வெளிச்சம் இல்லாத இந்த கண்கள் கையுமே எப்படி பாதுகாப்பாக இருக்குமோ அதை மாதிரி சில விஷயம் என்னால் உணர முடியும் சார்.
உணர முடியும்னா எப்படி?
Observation, keen observation. உங்கள் குரல், உங்கள் வாசம், கொஞ்சம் டேலண்ட்.
அப்போ என்னை பத்தி சொல்லு பார்க்கலாம் உன் டேலண்ட்டை.
Five point eleven height, ஆன்மீகத்தில் நம்பிக்கை. இப்போ கூட கோயிலுக்கு போயிட்டு வந்திருக்கீங்க. திருநீர் வாசம். நாற்பத்தஞ்சு வயசு மதிக்கத்தக்க காவல்துறை உயர் அதிகாரி. இப்போ கூட லைட்டாக வேர்க்குது உங்களுக்கு.
பரவாயில்லையே, எல்லாத்தையும் கரெக்டா சொல்ற. வேற என்ன உறுதியா சொல்ல முடியும்?
நிறம், முகம் உறுதியாக சொல்ல முடியாது. எட்டு வயசில் நான் பார்த்த உருவம் மட்டும்தான் என் மனசில் அப்படியே பதிஞ்சிருக்கு. அதுக்கப்புறம் நான் பழகுற எல்லாருக்கும் என் கற்பனையில் ஒரு உருவம் இருக்கு. ஏன் நான் எப்படி இருக்கேன் கூட எனக்கு தெரியாது. எனக்கு கூட என் கற்பனையில் ஒரு உருவம் இருக்கு.
போடா கவினு. என்னண்ணா ஏதாவது பிரச்சனையா?
ஐயோ, அந்த எப்பயுமே பிரச்சனை தானே. ம். ஒரு வடநாட்டு பொண்ணுகிட்ட வண்டியை கொடுத்துருக்கான், அது தனியாக எடுத்துகிட்டு போயிடுச்சு. அது காட்டுக்குள்ளே போலேருந்து ஒரு வாரமும் தெரில. அதான் பார்த்து ஏதாவது பண்ணலாமா மாப்பிள?
ஆமாம், பிரச்சனைன்னு உனக்கு எப்படி தெரியும்?
எப்பா ஃபோன் பண்ணுச்சுப்பா. நான் வேணாம் தான் சொன்னேன். இல்லை இல்லை நான் மட்டுமே போயிட்டு வரேன்னு சொல்லி கிளம்பி போயிடுச்சுப்பா.
யோ, டூரிஸ்ட்னா அப்படி தான் சொல்லுவாங்க.
ஆ ஆ ஆ
நீ கைடு தானே, நீ தான் பொறுப்பாக நடந்திருக்கணும். காட்டை பற்றி அவங்களுக்கு என்ன தெரியும்?
இது என்ன போகுது?
ஆமாம், கடைசியாக எங்கேருந்து பேசுகிறதா சொன்னாங்க?
இது ஏதோ சொரிப்பாறையை தாண்டி அங்கே இருக்கிறதா சொன்னாங்கப்பா. பேசிக்கிட்டே இருக்கேன், கட் ஆயிடுச்சு. திருப்பி ஃபோன் பண்ணுறேன், சுவிட்ச் ஆஃப்னு வருதுப்பா.
பேசி எவ்வளோ நேரம் ஆச்சு?
ஒரு மணி நேரம் இருக்குப்பா.
ஒரு மணி நேரம் இருக்குமா? கவினு, கஷ்டம்.
ம்,
எப்பா அப்படிலாம் சொல்லாதப்பா, உன்னால மட்டும்தான் முடியும். என்னை எப்படியாவது காப்பாத்துப்பா. டேய் சொல்றா.
ஹெல்ப் பண்ணலாம் மாப்பிள, பாவமாக இருக்குது. பத்தாயிரம் ரூபாய் காசு போட்டு புது வண்டியை கொடுத்துட்டான். உன்னால் முடியும் மாப்பிள, போகலாமா?
சரி.
சொரிப்பாறையை தாண்டி பாதை கிடையாது. பாதை இல்லாத பகுதியில் உள்ளூர்காரங்க வண்டி ஓட்ட மாட்டாங்க. ஆனால் ஏதோ ஒரு வண்டி போன தடம் இருந்துச்சுன்னு கவின் சொன்னான். தடம் போன பாதையில் நடக்க ஆரம்பிச்சோம்.
ஆரோக்கிய கண்ணம்மா மிஞ்சிருவாங்க போலயே, நடந்துக்கிட்டே இருக்காங்க.
என்னாச்சு பில்லு?
பெட்ரோல்.
ஆ பெட்ரோலா? இங்கே எங்கே பம்பு?
கவினு,
ஆ சொல்லு.
டார்ச் லைட் அடி.
பெல்லு பைசன்.
ரவி, லைட் எடுத்து வந்திருக்கியா?
ஆ ஆமா.
எடுத்தடி.
ஆ
அப்படியே உன்னோட குலசாமியை
ஆ
நினச்சி கத்து.
டேய் என்னை எப்படியாவது காப்பாத்துங்கப்பா.
டேய் கவினே, டேய்.
நீ யாரு, உன் ஓனருக்கு என்ன செல்வாக்கு இருக்குன்ற எல்லா டீட்டெயில்ஸும் எனக்கு தெரியும். எதுவுமே இங்க வேலைக்காகாது. உண்மையை மட்டும்தான் என் காதுல விழறா மாதிரி சொல்லணும், புரியுதா?
எங்கள் சாருக்கு நிறைய ஆர்கானிக் ரிசர்ச் சென்டர்ஸ் இருக்குது. அது மாதிரி இங்கேயும் ஒரு ரிசர்ச் சென்டர் இருக்குது.
உங்க சார் அடிக்கடி செங்காவன காட்டுக்கு வருவாரா?
வரமாட்டார் சார்.
அப்போ உங்க சார் ஏதோ ஒரு முக்கியமான விஷயத்துக்காகத்தான் செங்காவன காட்டுக்கு வந்திருக்காரு. ம், சரி சொல்லு, உங்க சார் எப்படிப்பட்டவர்னு.
கருமத்தம்பட்டி வைத்தியர் ரத்ன சபாதி புள்ள பிரம்மகுமார.
கோவை மாநகரம் ஸ்ரீலஸ்ரீ ரத்ன சபாபதியின் புதல்வன் the great Brahma. இறைவனை நோக்கி அனைவரையும் வரவைக்கும் இறைவனின் பிள்ளை குரு பிரம்மா. யாராவது கொஞ்சம் கருணை காட்டுங்களேன். கருணை முட்டாள்தனமான ஒரு விஷயம். எல்லாம் வல்ல கருணாமூர்த்தி நம்மை கருணையோடு பார்த்து கொண்டிருக்கிறார். நான் நம்புங்கண்ணா, நிச்சயம் குணமாகும். நம்பிக்கையின்மை அதான் என்னுடைய பலம். எல்லாம் வல்ல நம்மை ஆளும் இறைவனின் பெயரால் சொல்கிறேன், இதை செய், குணமாகும். நான் சொன்னா எவனா கேப்பா? நான் சொன்னா கேட்கணும். அவன் சொன்னா நாம கேட்டாகணும். Amitabh Bachchan, Johnny Depp, the great artist Gemini Ganesan.
எப்படி சார் இவ்வளோ நேரம் பிரீத் கண்ட்ரோல் பண்றீங்க?
இதுக்கு காரணம் என்னோட பயிற்சி மட்டும் இல்லைங்க, இயற்கை, காடு. Nature is not a place to visit, it's a home. Home, வீடு. இந்த வீடு உங்களுக்கு சுத்தமான காத்தையும் ஆரோக்கியத்தையும் கொடுக்கும், நோயில்லா வாழ்க்கையை கொடுக்கும், எல்லா கேள்விகளுக்கும் பதில் கொடுக்கும். இயற்கை அனைவருக்கும் பொதுவானது, அதனுடைய பலன் அனைவருக்கும் கிடைக்கணும். அப்படி கிடைக்கணுங்கிறது தான் எங்க ஆரண்யா ஆர்கானிக் சென்டருடைய நோக்கமே.
Sir, one question.
கேளுங்க.
குரு பிரம்மாங்கிறது உங்க இயற்பெயரா?
குருங்கிறது என் கொள்கையை பின்பற்றவங்க எனக்கு கொடுத்த அன்பிற்கான அடையாளம். பிரம்மாங்கிறது என்னுடைய பேர். உயிர்களை படைக்கிற பிரம்மா இல்லைங்க நானு. ஆனா இந்த உலகத்தையே காப்பாத்துற, இயற்கையை பாதுகாக்க போராடுற Brahma.
Wow wow, great sir,
Thank
Great sir.
great sir, great great great, you are wonderful.
you, thank you.
Sir, நாம வெளியே போலாமா சார்?
எங்க? ஊட்டி கொடைக்கானலுக்கு டூருக்கு போலாமா?
சம்பவ இடத்துக்கு போலாமா?
போலாம். எல்லாத்தையும் ஒண்ணு விடாம சொல்றியா?
ஒன்று விடாம செஞ்சே காட்டுறேன் சார். எனக்கு ஒரு ஸ்டிக்கு வேணும்.
சார், இவன் சொன்னான்னு வெளியே கூட்டு வந்திருக்கீங்க. இவன் கூட சுத்திட்டு இருந்த கலைன்னு ஒரு பொண்ணு மிஸ்ஸிங். முதல்ல அதை என்னன்னு சொல்ல சொல்லுங்க சார்.
இங்கதான் இங்கதான் கிணறு தாண்டி லெஃப்ட் லெஃப்ட்.
இங்க எதுக்குடா?
நீங்க கேட்ட மாதிரி முதல்ல கலையை பத்தி தெரிஞ்சுக்குங்க. இங்கதான் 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 இங்கதான். ம். சார், உங்களுக்கு ஒரு கவலை கஷ்டம் வந்தா என்ன சார் பண்ணுவீங்க?
மியூசிக் கேட்பேன், சம்டைம்ஸ் ட்ரிங்க்ஸ் பண்ணுவேன். ஏன்?
நான் இந்த மரங்களுக்கு நடுவில் வந்து நிற்பேன். இங்கதான் இங்கதான் இந்த மரங்கள்லாம் ஒண்ணு கூடி சிரிக்கும் போது ஒரு காத்து வீசும், என்கிட்ட ஆறுதலா பேசும், ஆறுதலா பேசும். அந்த காத்துக்கெல்லாம் உருவம் கொடுத்து அந்த ஆண்டவனே எனக்கு அனுப்பி வச்ச தேவதை தான் என் கலை, என் கலை. அவளை நான் முத முதல்ல பார்க்கும்போது, அவ என்ன முத முதல்ல பார்க்கும்போது நான் எப்படி இருந்தேன் தெரியுமா சார்?
என்ன சார் இவன் பைத்தியக்காரத்தனமா பண்ணிட்டு இருக்கான்? டேய் பெல்லு,
பெல்லு, இன்னுமா தூங்குறீங்க? பெல்லு எழுந்திரு கண்ணா.
பெல்லு,
Bell, bell.
Bell.
மா,
ரிலாக்ஸ் ரிலாக்ஸ் ரிலாக்ஸ். ஒன்றும் இல்லை, நீங்கள் சேஃபாக தான் இருக்கீங்க. ஹாஸ்பிட்டலில் தான் இருக்கீங்க.
கேமரா
ஆ, இங்கே தான் இருக்கு. நீங்கள் ரிலாக்ஸாக படுத்துக்கோங்க ப்ளீஸ்.
ஆ பரவாயில்ல. யார் என்னங்க சேர்த்தா?
உங்கள் ஃப்ரெண்டு தான்.
ஓ, கவின்.
கட்டு பிரிஞ்சிருச்சு, ட்ரெஸ்ஸிங் பண்ணிக்கலாமா?
ஆ,
ஆமாம், நீங்கள் ஏன் தனியா, அதுவும் இந்த காட்டுக்குள்ள?
ஏன் கண்ணு தெரியாதவன் போகக்கூடாதாங்க?
ஐயோ இல்லை, நான் அந்த மீனிங்ல சொல்லலை, தப்பா எடுத்துக்காதீங்க. உங்கள் கேமரால இருக்க ஃபோட்டோஸ்லாம் பார்த்தேன். நீங்கள் எப்படி?
நான் எப்படி எடுத்தேன்னு கேட்குறீங்களா? Smell, sound, imagination.
ஓ, அப்போ இப்போ நீங்கள் இருக்கிற இடத்த பற்றி சொல்லுங்க பார்க்கலாம்.
ஆ, ரெண்டு கட்டில், அந்த டேபிளில் ஒரு ஸ்டெத்தஸ்கோப்பு, இங்கே ஒரு குளுக்கோஸ் ஏற்றுற கம்பி, ரெண்டு சேரு, ஸ்க்ரீனு.
அப்பா, எப்படிங்க?
அட நீங்கள் வேறங்க, இதெல்லாம் ஹாஸ்பிட்டலுக்கு ரெகுலராக வர்ற எல்லாருக்கும் தெரியுங்க. நான் வேணும்னா உங்களை பற்றி சொல்லவா?
ம், சொல்லுங்க பார்க்கலாம்.
என்ன கொஞ்சம் வெளியே கூட்டிகிட்டு போகிறீங்களா?
உட்காருங்க, பார்த்து.
ஒன்று சொல்லட்டுங்களா?
ம்.
உங்களை மாதிரி ஒரு பெண் குழந்தைக்கு நான் அப்பாவாக இருந்திருந்தா கலை ரீதியாக தாங்க பேர் வச்சுருந்துருப்பேன்.
ம் ஆமா, கலைதாங்க என் பேரு.
அப்போ உங்கள் அப்பாவும் ஜீனியஸ் தாங்க.
அப்போ ஃபோட்டோகிராஃபி, ஃபாரஸ்ட் ரெண்டு தான் ஹாபி.
இல்லைங்க, அதான் எங்கள் வாழ்க்கை.
ம், கிரேட்.
உங்களுக்கும் மியூசிக் ஆர்ட்னு இன்ட்ரெஸ்ட் இருக்குமே. என்னங்க சிரிக்கிறீங்க? சிரிப்பு தான் உங்கள் ஹாபியா?
ஐயோ, உங்க கூட பேச முடியாது போல.
சொல்லுங்க. அப்ப
ம், சாண்ட் டிராயிங்.
ஓ, கற்களின் குழந்தைகளோடு விளையாடுறீங்க.
ஓ, கவிதையெல்லாம் வருமோ?
இதுதான் கவிதையாங்க.
ஆமா, உங்க பேர் என்ன? பெல்னு.
அது எங்க அப்பாவுக்கு சில ஆச்சரியமான மனிதர்களை ரொம்ப பிடிக்கும். அலெக்சாண்டர் கிரகாம்பெல் படிச்சிருப்பீங்களே?
ம், டெலிஃபோன் கண்டுபிடிச்சவர்.
ஆ, அவங்க அம்மாவுக்கும் ஒய்ஃபுக்கும் காது கேட்காதுங்க. ஆனால் அவருடைய கண்டுபிடிப்பை பார்த்தீங்களா?
ம்
அவர் தன் வாழ்நாள் முழுவதும் டெஃப் அண்ட் டம் ஸ்டூடெண்ட்ஸ்க்காக உழைச்சாருங்க.
ம்
பெரிய இயற்கை விரும்பி. அவருடைய பெயர் தான் எங்கள் அப்பா எனக்கு வச்சார், கிரகாம்பெல்.
ம்
ஸ்கூலில் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் அவங்களுக்கு பிடிச்சது மாதிரி தானே கூப்பிடுவாங்க.
பெல் செட் ஆயிடுச்சு.
என்ன மாப்பிள, எப்படா இருக்க?
நல்லா இருக்கேன்டா, வாடா.
ம், தெரியுது தெரியுது. அப்புறம் கலை, நீங்க எப்படி இருக்கீங்க? முக்கியமா உங்க ஃப்ரெண்டு எப்படி இருக்காங்க?
நானும் நல்லா இருக்கேன், அவளும் நல்லாவே இருக்கா.
டேய், இவங்களை உனக்கு முன்னாடியே தெரியுமா?
ஏய், ஞாபகம் இல்லையா? ராஜ ரிஷிமா ரெண்டு பேர் மூளையை கேட்டாங்கன்னு கொடுத்தமே, அவங்க தான்.
ஓ, லவரோட ஃப்ரெண்டுன்னு சொல்லு.
எது, ஹெலன் உங்க லவ்வரா?
ஏய்
ஏங்க வளர்றாங்க இப்பதான், அப்படியே அப்படியே ஒன் சைடா போயிட்டு இருக்கு.
ம், நடக்கட்டும் நடக்கட்டும். Okay, take care.
சரிங்க.
ஆமா, உங்களுக்கு எப்படி அடிபட்டுச்சுன்னு சொல்லவே இல்லை.
அதுவா, ஸ்டிக்கு முழுகிடுச்சு.
எதுல?
குவாக்மேர் புதகுழி.
நம்ம காட்டுக்குள்ள இருக்கா?
ஆ, எனக்கு தெரிஞ்சு மூணு இருக்கு, தெரியாம நிறையா இருக்கலாம்.
ஒரு பொருள் உள்ள போயிடுச்சுன்னா அறுபது அடி மேலே போயிடும், மறந்துட வேண்டியதுதான்.
ஸ்டிக் இல்லாதனால கீழே விழுந்து காயம்பட்டு
தடுமாறி இப்போ உங்ககிட்ட வந்து சேர்ந்துட்டேன். அதுவும் நல்லதுக்கு தான்.
சரி, கவனமா இருங்க.
என்ன மாப்பிள, கலர் கலர் ட்ரெஸ் போட்டு எங்களால ஒன்றும் பண்ண முடியல.
ஒரே ட்ரெஸ்ஸிங்கை போட்டு கட் பண்ணிட்டே மாப்பிள்ள.
ஆ
ஏய் ஏய் ஏய்,
இங்கே இரு, வரேன்.
நான் அடிக்கடி இந்த ஹாஸ்பிட்டலுக்கு வருவேன், அவள் குரலை கேட்கணுன்றதுக்காகவே. நிறைய பேசணும். எனக்கு கலையை ரொம்ப ரொம்ப பிடிக்க ஆரம்பிச்சிச்சு. ஆனால் என் தகுதியை யோசிக்கும் போது வேணான்னு தோணுச்சு. அன்னிலிருந்து இந்த ஹாஸ்பிட்டலுக்கே வர வேணான்னு முடிவு பண்ணேன். ஆனால் திரும்ப வர மாதிரி ஆகிப்போச்சு.
எப்போ நிக்காத பெல்லு, நீ போ. போடா.